அகத்திய பெருமான் தன் கையால் வைத்து வழிபட்ட லிங்கம். அகத்திய பெருமான் மற்றும் சப்த ரிஷிகளுக்கு சிவபெருமான் பார்வதி தேவியுடன் திருக்கல்யாண காட்சி வந்து புரிந்த தலம். அந்த தலத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. வணக்கம், ஓம் நம சிவாய. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜால எவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் இருக்கா, வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை டு பெங்களூர் ஹைவே நெடுஞ்சாலைக்கு இங்கே வாலாஜா டோல்கேட் இருக்குது, கிட்ட அருகில் தான் நம்ம இந்த கோயில் சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு.
ஓம் நம சிவாய சிவாய.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. வணக்கம், ஓம் நம சிவாய. நம்ம வாலாஜா பக்கத்தில் வன்னிவேடு கிராமத்தில் அமைஞ்சுள்ள மிக மிக பழமையான அகத்தீஸ்வரர் திருக்கோயில், அதாவது அகத்திய பெருமான் வழிபட்ட திருக்கோயிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். இந்த கோவிலோட சிறப்பை பற்றி நம்மளுக்கு வந்து இங்கே சிவாச்சாரியார் சொல்லுவார், நம்ம அதை கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஓம் நம சிவாய.
சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோத்தமம் சிவமார்க பிரணதெய்யம் பிரணதோஸ்மி சதாசிவம். நமது ஆலயம் வன்னிவேடு என்று சொல்லக்கூடிய புண்ணிய கஷேத்திரமாக விளங்கக்கூடிய ஸ்தலம். இந்த வன்னிவேடு என்பது சமிவனம் அப்படின்னு சொல்லப்படுறது. சமிவனம்னா வன்னி மரம் சூழ்ந்த இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வனமாக கருதக்கூடியது தான் இந்த வன்னிவேடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துடைய சுவாமி பேர் அகஸ்தீஸ்வர பெருமான், அம்பாள் பேர் புவனேஸ்வரி. இந்த சுவாமி வந்து பார்த்தோம்னா காஞ்சிபுரத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருமணம் நடைபெறும்போது 7 ரிஷிகளாக விளங்குகின்ற அகஸ்தியர், பரத்வாஜர், கௌதமர், அத்ரி, வசிஷ்டர், காஷ்யபர், கௌதமர் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்த ரிஷிகளும் அந்த திருமணத்தை காண்பதற்காக அந்த காஞ்சிபுரத்தில் எழுந்தருள்றாங்க. அப்படி எழுந்தருளும் பொழுது சுவாமி என்ன பண்றார், காஞ்சிபுரம் ஒரு சிறிய நகரமாக இருக்கிறது அப்படின்னு கருத்தை கொண்டு அந்த 7 முனிவர்களுக்கும் நீங்கள் வந்து பாலாற்றங்கரையுடைய வடகரை தென்கரையில் போய் தவம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அங்கே வந்து திருமண காட்சி தரதாக சுவாமி திருவாய் மலர்ந்தருளார். அப்படி திருவாய் மலர்ந்தருள அந்த சப்த ரிஷிகளும் அவர்களுடைய இடத்திற்கு ஒவ்வொரு இடத்திற்கு செல்கிறார்கள். செல்லும் பொழுது அந்தந்த ரிஷிகள் அந்தந்த இடத்தில், அதாவது இந்த ஒவ்வொரு வனமும் ஒவ்வொரு விசேஷம் கொண்டது. என்ன பார்த்தோம்னா இது வன்னிக்காடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த வன்னிக்காட்டில் சமிவனம், அதே போல் குடமல்லிகாவனம், நிம்பவனம், சுதவனம், இப்படி ஒவ்வொரு வனத்திலையும் அந்தந்த சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணுறது, அந்த அந்த ஊரோட பேர் கலந்துருக்கிறது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுறதுடைய விஷயமாக இருக்கிறது. அப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா பாலாற்றையுடைய வடகரையில் 4 பேரும் தென்கரையில் 3 பேருமாக அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ இந்த தென்கரையில் நமது அகஸ்தீஸ்வரர் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஏன்னா சுவாமி என்ன பண்ணுறாரு, அகஸ்தியர் அவருடைய கையினால் உருவாக்கப்பட்டு வழிபாடு செய்துட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. அப்படி மறையும் பொழுது அப்போ அந்த லிங்கத்தை வந்து சுவாமி பாதுகாத்து கொள்றதுக்காக தானே ஒரு புத்தாக அதை மறைச்சிக்கிறார். அப்போ இந்த வழியில் ஒரு ஊர்லேருந்து ஒரு மாடு தினந்தோறும் வந்து சுவாமிக்கு பால் கொட்டிட்டு போவோம். காலையில் மேய்ச்சலுக்கு வரும், நைட்டில் வந்து அவன் பால் கறக்கும் போது பால் கறக்காது. இது என்னடா இது இந்த இடத்துல ஒரு விசேஷமாக இருக்குது அப்படின்னு அவன் பார்க்கும்போது ஒரு புத்து இருக்கிறத அவன் காண்றான். அப்போ அந்த புத்தை வந்துட்டு முழுமையாக நீக்கிறதுக்காக ஒரு கடப்பாரை கொண்டு வந்து அந்த புத்தை எடுக்கும்போது உள்ள சுவாமி திருமேனி வந்து அவருக்கு தெரியப்படுறது. அப்போ உடனே அந்த இடத்துல ஒரு சிற்றரசர் கனவுல போய் சுவாமி சொல்றார், பா நான் அது மாதிரி ஒரு வன்னி காட்டுக்குள்ள ஒரு நடுவில் ஒரு புத்து கீழே ஒரு சுவாமி ஒரு லிங்கமாக நான் இருக்கேன், அந்த இடத்துல வந்து எனக்கு வழிபாடு பண்ணி பூஜை பண்ணுப்பா, எனக்கு ஒரு கோயில் கட்டுப்பான்னு அப்படின்னு சுவாமி திருவாய் மலர்ந்துள்ளார். இதை கேட்ட ராஜா வந்துட்டு அவருடைய கனவுல வந்த சித்திரத்தை ஒவ்வொரு இடத்தையுமா அவர் ஒவ்வொரு இடமா தேடினே வராரு. அப்படி தேடினே வரும்பொழுது அவர் கண்ட கனவு இந்த இடத்துல இருக்கிறதாக அவருக்கு தெரிய வருது. உடனே இங்கே வந்து அந்த வன்னி மர காட்டில் அடியில் அந்த லிங்கத்தை இருக்கிறத கண்ணால் காண்றார். அப்படி கண்ணால் காணும் பொழுது அந்த சுவாமியை வந்து இதுதான் நம்ம கனவுல கண்ட சுவாமின்னு அவரை ரொம்ப மனம் வந்து பிரார்த்தித்து இந்த இடத்துல அவர் அழுது புலம்பி சுவாமியை வந்து அப்படி வணங்குறார். வணங்கி அதன் பிறகு என்ன பண்றார், இந்த இடத்துல அவருக்கு சுவாமிக்காக ஒரு ஆலயத்தை எழுப்புறார். இது நாளோடு காலமாக சுவாமியுடைய திருவாய் மலர்ந்தருள இந்த ஆலயத்துல இந்த அமைப்புகள் தான் அமைந்திருக்கணும் அப்படியெல்லாம் சொல்லி சுவாமி ஆகப்பட்டவர் அந்த தாத்பரியத்துல அமர வைக்கிறார். அப்படி இங்க வந்து பார்த்தோம்னா அகஸ்தியர் வந்து சுவாமியுடைய கையினால் உருவாக்கப்பட்டவர். அகஸ்தியர் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு 3 யுகமாகிறது. அப்ப இந்த சுவாமி வந்து கிட்டத்தட்ட 3 யுகமாக இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த ஆலயம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 வருடங்கள் பழமையாக சொல்லப்படக்கூடியது. இந்த ஆலயத்தில் அம்பாள் வந்து ரொம்ப விசேஷமா இருக்கக்கூடியவள். ஏனென்றால் அம்பாள் ஆவுடையார் பீடம், அதாவது எந்த எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா அம்பாள் வந்து சதுர பீடம், பத்ம பீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பீடத்துல தான் அமர்ந்திருப்பாள். ஆனால் நம்ம ஆலயத்துல வந்து பார்த்தோம்னா ஆவுடையார் பீடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டது. இதோடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அம்பாள் வந்து பார்த்தோம்னா ஆவுடையார் பீடத்தில், அதாவது சிவனும் சக்தியும் ஒன்றாக ஆலிங்கன காட்சியை போல நமக்கு அருள்பாலிப்பது இந்த ஆலயத்துடைய மகத்துவம். அதனால இந்த ஆலயத்தில் வரக்கூடிய பக்தர்களுக்கு திருமண தடைகள், குழந்தை பாக்கிய தடைகள், மேலும் நம் வாழ்க்கையில் என்னென்ன நம்ம முன்னேற்றத்திற்குண்டான வழிகளை நம்ம தேடுறோமோ அத்தனை விதமான வழிகளும் இந்த ஆலயம் நமக்கு சிறப்பாக காட்டும். ஏனென்றால் இந்த ஆலயத்திற்கு விதியை வென்றிடும் வன்னிவேடு அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன்னா ஒருத்தனுக்கு விதியையே வந்து மாற்றக்கூடிய தன்மை பெறக்கூடியது இந்த வன்னிவேடு. ஏன்னா ஒருத்தனுக்கும் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அவன் கடைசி காலத்துல அவனோட உயிரை மாய்க்கணும் அப்படின்னு இந்த இடத்துல வருவாங்க. அப்படி வரும்பொழுது அவங்களுக்கு இந்த சுவாமியை வழிபாடு பண்ண மாத்திரத்திலே அவங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அப்படி மாற்றங்கள் ஏற்படுற காரணத்துவமாகத்தான் இது விதியை வென்றிடும் வன்னிவேடாக இந்த ஸ்தலம் போற்றப்படுறது. மேலும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் ரொம்ப விசேஷமானவர். என்னன்னா அகஸ்தியர் வந்து பார்த்தோம்னா ஞானத்தின் காரணத்துவமாக விளங்கக்கூடியவர். ஏன்னா சுவாமியுடைய முதல் சித்தர்களிலே அதி வாய்ந்த சித்தர் அகஸ்தியர். அப்ப அந்த அகஸ்தியர் எப்படி உருவாகிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுவாமியுடைய அகமும் தீயிலிருந்து உருவானவர் தான் அகத்தியர். அப்படி அந்த கும்ப கலசத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அகஸ்தியர் என்ன பண்றார், அவருடைய கையினாலே உருவாக்கப்பட்டவர் தான் அந்த சுவாமி அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த அகஸ்தியர் எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா கையில் ஞான தண்டம் கிண்டி வச்சிருப்பார். ஆனால் நம்ம ஆலயத்தில் தான் பார்த்தோம்னா அகஸ்தியர் அமர்ந்த கோலத்தில் கையில் ஞான தண்டமும் ஞான தண்டமும் ஓலைச்சுவடியும் தாங்கியிருப்பார். இந்த அகஸ்தியர் நம்ம வழிபடக்கூடிய மகத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு எல்லா விதத்திலையும், அதாவது நம்முடைய 6 சக்கரத்தையும் இயக்கக்கூடிய தன்மை பெற்றது. மேலும் நம்முடைய அஞ்ஞானத்தை நீக்கி மெஞ்ஞான அறிவை வளர்க்கக்கூடிய தன்மை பெறக்கூடியது இந்த ஸ்தலத்துடைய மகத்துவமாக நாம் எடுத்துக்கணும். மேலும் இந்த ஆலயத்தில் வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர், இந்த சனீஸ்வரர் வந்து பார்த்தோம்னா அதாவது கண்ட சனி, பாத சனி, மங்கு சனி, பொங்கு சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி சனி தோஷையினால் பீடிக்கப்பட்டவர்கள் எவராக இருந்தாலும் இந்த ஸ்தலத்து சுவாமியை தரிசனம் பண்ணி அவருக்குண்டான பரிகாரங்களை பண்ணலாம். ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தோம்னா கசப்பு பிரியர். அவருக்கு கசப்பு நிறைந்த பொருட்களால் நம்ம அவருக்கு அதை சாத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பை நீக்கி நமக்கு இனிமையான வாழ்வை தருவார் அப்படின்றது இந்த ஸ்தலத்துடைய மகத்துவமாக போற்றப்படக்கூடியது. மேலும் இந்த ஸ்தலத்தில் சரபேஸ்வரர் விசேஷமாக வணங்கப்படுகிறார். ஏன்னா சரபேஸ்வரர் வந்து பார்த்தோம்னா நரசிம்மருடைய உக்கரத்தை தனித்த மூர்த்தமாக விளங்குகிறவர். ஏன்னா நரசிம்மர் வந்து யாரு? நரமும் முகத்தையும் சேர்ந்திருப்பவர். ஆனால் சரபேஸ்வரர் வந்து பார்த்தோம்னா சாட்சாத் சிவபெருமானுடைய ஸ்வரூபமாக விளங்கக்கூடியவர். அப்ப சரபேஸ்வரர் வந்து எல்லா விதத்திலையுமே எல்லா விதமான துன்பங்களை களைந்து இன்பமான வாழ்வை நமக்கு அளிக்கக்கூடியவர். அப்போ நம்ம சரபேஸ்வரருக்கு இங்கே ராகுகால பூஜை விசேஷமாக நடக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு 400-500 பக்தர்கள் ஒவ்வொரு வாரமும் வந்து தரிசனம் பண்ணுவா. ஒரு மாலை வேளையில் நம்ம ஆலயத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற அந்த அபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். அதே போல் நம்முடைய ஆலயத்தில் கல்வி கடவுளாக விளங்குகின்ற சரஸ்வதியும் அயக்ரீவும் அமர்ந்திருப்பது சிவாலயத்தில் நம்ம எங்கேயுமே காண முடியாது. அந்த தோற்றத்தில் சுவாமி இங்கே இருப்பார்கள். அதுபோல் நவகிரகத்தில் சுவாமி ஒற்றைக்கால் ஊன்றி ஒற்றைக்காலால் நவகிரகத்தில் சுவாமி வந்து தியானம் செய்வதை போல. ஏனென்றால் சனி பகவான் வந்து பார்த்தோம்னா மந்தன் குளிகன் அப்படின்னு அவருக்கு நிறைய பேர் உண்டு. அப்படி இந்த ஆலயத்தில் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு உடனே பலன் தர வேண்டும் என்பதற்கிணங்க சனீஸ்வரர் ஒற்றை காலை ஊண்டி ஒற்றை காலால் தியானம் செய்து கொண்டிருப்பார் சுவாமியை நோக்கி. அது ஒரு இந்த ஸ்தலத்துடைய மகத்துவமாக போற்றப்படக்கூடியது. மேலும் இந்த ஆலயத்தில் சொர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். சொர்ணாகர்ஷண பைரவர் எங்கும் பார்க்காத வடிவத்தில் இருப்பார். இங்கே வந்து பார்த்தோம்னா சொர்ணாகர்ஷண பைரவர் கையில் சொர்ண பாத்திரமும் திரிசூலமும் கையில் தண்டமும் கொண்டு அருள்பாலிப்பவர் இந்த சொர்ணாகர்ஷண பைரவர். அதுபோல இந்த ஆலயத்தில் அஷ்டதிக் பாலகர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா பலிபீடம் தான் காண முடியும். ஆனால் இந்த ஆலயத்தில் அஷ்டதிக்கு பாலகர்களே நம்ம முழு உருவமாக இந்த ஆலயத்தில் நம்ம வச்சு வழிபாடு பண்ணுறோம். இந்த ஆலயத்தில் கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, பின்பு மகா சிவராத்திரி, இந்த விசேஷம் எல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது. சஷ்டி, இப்படி ஒவ்வொரு சுவாமிக்கும் அந்தந்த நாள் வரும்போது சிரத்தையாக அந்த பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். மாசத்துல கடை ஞாயிறு ஹோமம் சரபேஸ்வரருக்கு, அதுபோல் பிரதோஷ பூஜைகள், அதுபோல் பௌர்ணமி பூஜைகள், சங்கட சதுர்த்தி, சஷ்டி, கிருத்திகை, இப்படி பலவிதமான வழிபாடுகள் நிறைந்த ஒரு ஆலயம் இது. இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷ பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வன்னி மரம், அதாவது வன்னி மரத்தில் தேங்காய் கட்டுறது, அதுபோல் தொட்டில் கட்டுறது, இப்படி வழிபாடு செய்தோம்னா நமக்கு திருமண தடைகள், குழந்தை பாக்கிய தடைகள், இப்படி எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி சுவாமியுடைய கருணையினால எல்லா விதமான நன்மையும் பெற்றிருக்கிறார்கள், இன்னும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த ஆலயத்து வருபவர்கள்கிட்ட தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவா. ஏன்னா சுவாமியுடைய சக்தி அபரீதமானது. ஏன்னா இந்த கோயிலுக்குள்ளே வரும்போது ஒன்றுமே இல்லாத வருவாங்க. ஆனால் இந்த சுவாமி வணங்க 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 அவர்கள் எல்லாத்தையும் கொடுத்தது நம்ம கண்கூடாக நிறைய பேரையை நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வாருங்கள். பெருமானுடைய அனுகிரகத்தின் வண்ணமாக எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வில் எல்லா இகபர சௌபாகியங்களும் பெற்று எல்லாம் வல்ல அகத்தீஸ்வரருடைய திருவருள் கருணை அனைவருக்கும் கிடைக்கும் பொருட்டாக பிரார்த்தித்து இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
இப்போ பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கும் மிகவும் பழமையான ஒரு கோவிலோட வரலாற்றை சுவாமிகள் வந்து பார்த்தீங்கன்னா சில நிமிடங்கள்லேயே அவ்வளோ அழகாக திருக்குறள் மாதிரி அவ்வளோ நம்மளுக்கு எளிமையாக அனைவருக்கும் புரிகிற மாதிரி சுவாமிகள் சொல்லிட்டாரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. இல்லைனா அந்த பக்கம் போனீங்கன்னா இந்த கோவிலுக்கு சென்று சிவபெருமான அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஓம் நம சிவாய.